பிறந்தாயே எனக்காய் பிறந்தாயே.
நீ கூட எனக்கும் ஒரு தாயே. நீ மலரா மலரா மலரானால் எந்தன் பேரை பூவாசம்.
என்னடாப்பா, கடற்கரைக்கு காத்து வாங்க வருவேன்னு பார்த்தா தூண்டிலோட நிக்கிற?
ஐஸ் போட்ட நாமண்டு.
ஃப்ரெஷ் என்று சொல்லான் பெண்டில் ஹில் ஃபிஷ் மார்க்கெட் ஞாபகம் வருதுடாப்பா. அங்க மீனை துடிக்க துடிக்க போட்டு விற்கிறாங்க, போய் வாங்க வேண்டியதானே.
ஆம், தமிழில் பேசி சரியான மீன்களை தெரிவு செய்து சுவையான சமையலுக்கு.
நேயர்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது தாயகம் வானொலியின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவா சிவராஜ். இன்றைய தலைப்புச் செய்திகள். மாங்குளம் ஆதார மருத்துவமனையில் புனரமைக்கப்பட்ட விடுதிகள் திறப்பு. சுதந்திர தினத்தை கரிநாளாக பிரகடனப்படுத்திய யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் வடகிழக்கில் போராட்டத்திற்கு அழைப்பு. யாழ்ப்பாணம் கோட்டை மீளமைப்பு தொடர்பில் சுமந்திரன் நேரில் ஆய்வு. ட்ரம்ப் ஒரு முரடர், சலுகை எதிர்பார்க்காதீர்கள், அல்பானிஸை எச்சரிக்கும் மால்கம். பயண நேரத்துக்கு 3 மணி நேரத்துக்கு முன் விசா ரத்து, லேபர் அரசு மீது சமி ஜாகுத் கடும் சாடல். இந்தியா ஐரோப்பிய ஒன்றியம் இடையே மதர் ஆஃப் ஆல் டீல் கையெழுத்தானது. அமெரிக்காவுக்கு பதிலடியா இந்தியா சீனா இடையே நெருங்கும் உறவு. தென்கொரியா இறக்குமதி வரிகள் 25 வீதமாக உயர்வு. ஸ்கொட்லாந்து பிரான்ஸ் இடையே நேரடி கப்பல் சேவை ஆரம்பம்.
இன்றைய விரிவான செய்திகள். மாங்குளம் ஆதார மருத்துவமனையின் புனரமைக்கப்பட்ட விடுதிகளை பாவனைக்கு கையளிக்கும் நிகழ்வு இன்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. இதில் வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு விடுதிகளை திறந்து வைத்தார். நிகழ்வில் உரையாற்றிய ஆளுநர் ஏனைய மாகாணங்களில் இருந்து வடக்கு மாகாணத்துக்கு சேவைக்கு வரும் சுகாதாரத்துறை உத்தியோகஸ்தர்களுக்கு முறையான தங்குமிட வசதிகளை வழங்குவதன் மூலமே மக்களுக்கான முழுமையான சேவையை உறுதிப்படுத்த முடியும் என தெரிவித்தார். வடக்கு மாகாண சபையின் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட இப்புனரமைப்பு பணிகளுக்கு இலங்கை இராணுவத்தின் பொறியியல் பிரிவினர் தமது மனித வலுவை வழங்கியுள்ளனர். இதன் மூலம் சுமார் 6 மில்லியன் ரூபாய் வரையிலான அரச நிதி சேமிக்கப்பட்டுள்ளதாக ஆளுநர் குறிப்பிட்டார். முதற்கட்டமாக 8 அறைகளை கொண்ட தாதியர் விடுதி, சாரதி விடுதி மற்றும் நோயாளர் காவு வண்டி தரிப்பிடம் என்பன இன்று திறந்து வைக்கப்பட்டன. இந்த நிகழ்வில் வன்னி பிராந்திய கட்டளை தளபதி, மாகாண சுகாதார அமைச்சின் செயலாளர் மற்றும் சுகாதாரத்துறை உயர் அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். மீதமுள்ள மருத்துவர் மற்றும் துணை மருத்துவர் ஆளணியினர் விடுதிகளும் விரைவில் புனரமைக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுதந்திர தினமான பிப்ரவரி 4ஆம் தேதியை கரிநாளாக பிரகடனப்படுத்த வடக்கு கிழக்கில் போராட்டத்தை நடத்த தீர்மானித்துள்ள யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் அதற்கு பொதுமக்களை அணி திரட்டி வலுச்சேர்க்கும் நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளது. கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களுக்கு நேற்றைய தினம் சென்ற மாணவர் ஒன்றிய பிரதிநிதிகள் அங்குள்ள வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கங்கள், பொது அமைப்புகள் மற்றும் சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகளை சந்தித்து கலந்துரையாடும் நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளனர். பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய பிரதிநிதிகள் எதிர்வரும் சில தினங்களுக்கு வடக்கு கிழக்கில் உள்ள 8 மாவட்டங்களுக்கும் சென்று போராட்டத்திற்கு ஆதரவு திரட்டும் குறித்த கலந்துரையாடலை முன்னெடுக்க உள்ளனர். தமிழர் தேசத்தின் மீது நூற்றாண்டு கடந்தும் சூழ்ந்துள்ள பேரினவாத தீயிலிருந்து தமிழர் தாயகத்தை காத்தவுடனும் தலைமுறையை தாண்டிய இனத்தின் இருப்பிற்காகவும் வடக்கு மாகாணத்தில் கிளிநொச்சி மாவட்டத்திலும் கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்திலும் குறித்த போராட்டம் நடைபெற உள்ளது. யாழ்ப்பாணம் கோட்டையின் வரலாற்று அடையாளங்கள் சிதைக்கப்படுவதாகவும் தொல்லியல் துறையினரின் அத்துமீறிய எல்லை நிர்ணயம் குறித்தும் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளை அடுத்து இலங்கை தமிழ் அரசு கட்சியின் பொதுச் செயலாளர் MA Sumanthiran நேற்று கோட்டை பகுதியை நேரில் சென்று பார்வையிட்டார். முன்னாள் மாநகர சபை உறுப்பினர் சட்டத்தரணி செலஸ்டின் விடுத்த வேண்டுகோளுக்கு இணங்க இந்த விஜயம் அமைந்தது. போர்த்துகீசர் காலத்தில் கட்டப்பட்ட இந்த வரலாற்று சின்னமும் அதிலுள்ள அற்புத மாதா ஆலயமும் முறையான பராமரிப்பின்றி சிதிலமடைந்துள்ளதை அவர் இதன்போது அவதானித்தார்.
குறிப்பாக மாநகர சபைக்கு சொந்தமான முற்றவெளி மைதானம் மற்றும் முனீஸ்வரன் ஆலய பகுதிகளில் பொதுமக்களுடன் கலந்தாலோசிக்காமல் தொல்லியல் துறை எல்லை சுவர்களை அமைத்துள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டது. மேலும் பல மத மற்றும் கலாச்சார பின்னணி கொண்ட வரலாற்று தளங்களை தனித்து ஒரு அமைச்சின் கீழ் நிர்வகிக்காமல் சுயாதீனமான முறையில் நிர்வகிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கப்பட்டது. கோட்டையை சர்வதேச தரத்திலான சுற்றுலா தலமாக மாற்ற அரசு மற்றும் வெளிநாட்டு உதவிகளை பெற வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. அங்குள்ள ஊழியர்களுடன் கலந்துரையாடிய சுமந்திரன் அண்மையில் அமைக்கப்பட்ட கான்கிரீட் தூண்களை உடனடியாக அகற்ற வேண்டியதன் அவசியத்தையும் கேட்டறிந்து கொண்டார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரித்தானிய பயணம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ள இங்கிலாந்துக்கு அனுப்பப்பட்ட குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் மேற்கொண்ட செலவுகளை வெளியிட இலங்கை காவல்துறை மறுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த செலவு தொடர்பான தகவல்கள் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் கோரப்பட்டுள்ளது. இவ்வாறு கோரப்பட்ட தகவல்களை வழங்குவது தொடர்புபட்ட அதிகாரிகளின் பாதுகாப்புக்கும் விசாரணைகளுக்கும் அச்சுறுத்தலாக அமையும் என கூறி தகவல்களை வழங்க மறுக்கப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவின் மனைவி மைத்திரி விக்ரமசிங்கவின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக பொது நிதியில் இருந்து 166 லட்சம் ரூபாவை செலவிட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பில் இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டன. அதன்படி குறித்த விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் இங்கிலாந்துக்கு பயணம் மேற்கொண்டிருந்தனர். எவ்வாறாயினும் குறித்த விசாரணை அதிகாரிகள் பட்டமளிப்பு விழா இடம்பெற்ற வேல்வட் பட்டமளிப்பு விழா இடம்பெற்ற வெல்கம்டாமில் பல்கலைக்கழகத்துக்கு சென்றிருக்கவில்லை. இந்நிலையில்தான் தற்போதைய அரசாங்கம் பல்வேறு காரணங்களை கூறி பல்வேறு தரப்பினரால் தகவல்கள் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கோரப்பட்ட பல தகவல்களை தடுத்து நிறுத்த நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக குற்றம் சுமத்தப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாடளாவிய ரீதியிலுள்ள அனைத்து அரசு வைத்தியசாலைகளிலும் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் முன்னெடுத்துள்ள தொழிற்சங்க நடவடிக்கைகள் இன்று தொடர்கிறது. பல பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களை செயல்படுத்த தவறியமையை கண்டித்து அரச வைத்தியர்கள் சங்கம் கடந்த 23ஆம் தேதி நாடு முழுவதும் 48 மணி நேர தொழிற்சங்க நடவடிக்கையை துவங்கியது. நேற்று முன்தினம் காலை 8 மணிக்கு குறித்த தொழிற்சங்க நடவடிக்கை முடிவடைந்து அதன் பின்னர் வைத்தியசாலைகளில் நாளாந்த சிகிச்சைகள் வழக்கம் போல் முன்னெடுக்கப்பட்டன.
எனினும் சுகாதார அதிகாரிகள் எழுத்துப்பூர்வமாக ஒப்புக்கொள்ளப்பட்ட திட்டங்களை முறையாக செயல்படுத்த தவறிவிட்டதாக கூறி நேற்று காலை 8 மணி முதல் தொழிற்சங்க நடவடிக்கையை மீண்டும் தொடங்கியுள்ளனர். இந்த போராட்டத்தின் ஒரு பகுதியாக வைத்தியசாலைக்கு வரும் நோயாளிகளுக்கு மருந்துகளை வெளியில் உள்ள மருந்தகங்களில் வாங்குமாறு பரிந்துரைத்தல், தேவையான மருத்துவ பரிசோதனைகளை வெளியில் உள்ள தாதியர் ஆய்வகங்களில் மேற்கொள்ளுமாறு நோயாளிகளுக்கும் அறிவுறுத்துதல் போன்ற செயல்பாடுகளில் இருந்து விலகுவதற்கு வைத்தியர்கள் தீர்மானித்துள்ளனர். இதனால் வைத்தியசாலைக்கு வரும் ஆயிரக்கணக்கான நோயாளிகள் பாரிய அசௌகரியங்களை எதிர்கொண்டுள்ள நிலையில் சுகாதார அமைச்சு உரிய தீர்வை வழங்க வேண்டும் என வைத்திய அதிகாரிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. இன்றைய ஆஸ்திரேலிய செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்பின் கீழ் உலகளாவிய விதியில் மற்றும் ஒழுங்குமுறைகள் சேர்ந்துள்ள நிலையில் ஆஸ்திரேலியா இனியும் மௌனம் காக்க கூடாது என முன்னாள் பிரதமர் மால்கம் டர்ன்புல் வலியுறுத்தியுள்ளார். கனடா பிரதமர் மார்க் கார்னி அண்மையில் டாவோஸ் நகரில் ஆற்றிய உரையை முன்னுதாரணமாக கொண்டு பிரதமர் அல்பானிஸ் செயற்பட வேண்டும் என அவர் கேட்டுக் கொண்டார். ட்ரம்பை ஒரு முரடர், புலி என வர்ணித்த ட்ரம்புல் அவர் மிரட்டல்களுக்கு பணியாமல் பதிலடி கொடுத்தால் மட்டுமே பேச்சுவார்த்தைக்கு வருவார் என தெரிவித்துள்ளார். இதேவேளை ஆஸ்திரேலிய பொருளாளர் ஜிம் சால்மர்ஸ் கனடா பிரதமரின் உரை அதிர்ச்சியூட்டும் வகையில் இருந்ததாகவும் பழைய சர்வதேச உறுதிப்பாடுகள் தகர்ந்து வருவதை அது தெளிவாக காட்டுவதாகவும் ஒப்புக்கொண்டுள்ளார். இந்த சூழலில் கனடா பிரதமர் மார்க் கார்னி வரும் மார்ச் மாதம் ஆஸ்திரேலியாவுக்கு விஜயம் செய்து நாடாளுமன்றத்தில் உரையாற்ற உள்ளார் என்ற தகவலை பிரதமர் ஆண்டனி அல்பனீஸ் உறுதிப்படுத்தியுள்ளார். அமெரிக்கா உடனான ஓகஸ் கூட்டணி மற்றும் வர்த்தக போர்ச்சூழல் ஆஸ்திரேலியா தனது இறையாண்மையை பாதுகாக்கவும் பிற நாடுகளுடன் இணைந்து புதிய கூட்டணிகளை உருவாக்கவும் இதுவே சரியான தருணம் என ட்ரம்புல் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆஸ்திரேலியாவில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்வுகளில் உரையாற்றியிருந்த யூத சமூக ஊடக பிரபலமான சமய யூகத்தின் விசா இறுதி நேரத்தில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. விமான பயணம் தொடங்குவதற்கு 3 மணி நேரத்துக்கு முன்னரே இவ்வாறு விசா ரத்து செய்யப்பட்டதாக வலதுசாரி நிலைப்பாட்டை கொண்ட ஆஸ்திரேலிய யூத சங்கம் தெரிவித்துள்ளது. ஆஸ்திரேலிய உள்துறை அமைச்சர் டோனி பர்க் இந்த தகவலை உறுதிப்படுத்தியுள்ளார். வெறுப்புணர்வை பரப்புவதற்கு ஆஸ்திரேலியா களம் அல்ல எனவும் அவர் கூறினார். மேலும் ஆஸ்திரேலியாவுக்கு வர விரும்புவோர் உரிய விசாவிற்காக விண்ணப்பித்து சரியான நோக்கத்துடன் வர வேண்டும் எனவும் உள்துறை அமைச்சர் குறிப்பிட்டார்.
விசா ரத்து செய்யப்பட்டதற்கு எதிர்வினையாக ஜாகூத் சமூக ஊடகங்களில் கருத்து வெளியிட்டு லேபர் அரசு அதிகாரத்தை துஷ்பிரயோகம் மற்றும் தணிக்கை மேற்கொள்வதாக குற்றம் சாட்டினார். பிரித்தானியாவில் வளர்ந்து அண்மையில் இஸ்ரேலுக்கு குடிபெயர்ந்த சமி ஜாகூத் ஆஸ்திரேலியாவில் சுய பாதுகாப்பு பயிற்சிகள் நடத்தவும் என்ற பிரச்சாரத்தை ஆரம்பிக்கவும் திட்டமிட்டிருந்தார். இஸ்லாம் தடை செய்யப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டையும் உள்துறை அமைச்சர் டோனி பர்க் வலியுறுத்தி வந்தார். இனி இன்றைய இந்திய செய்திகள். இந்தியா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் இடையே சுமார் 20 ஆண்டுகால இழுபறியில் இருந்த தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் இன்று டெல்லியில் எட்டப்பட உள்ளது. அனைத்து ஒப்பந்தங்களின் தாய், மதர் ஆஃப் ஆல் டீல் என்று அழைக்கப்படும் இந்த ஒப்பந்தமானது 200 கோடி மக்கள் தொகையையும் உலகளாவிய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் GDP சுமார் கால் பகுதியையும் கொண்ட ஒரு பிரமாண்ட சந்தையை உருவாக்கும் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா வான் டெர் லேயன் மற்றும் ஐரோப்பிய கவுன்சில் தலைவர் அன்டோனியோ கோஸ்டா ஆகியோரின் இந்திய வருகையின் போது இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. குறிப்பாக ஐரோப்பிய கார்கள் மீதான இறக்குமதி வரி 110% இருந்து 10% குறைக்கப்பட உள்ளதால் சொகுசு கார்களின் விலை கணிசமாக குறையும். அதேபோல் இந்தியாவில் இருந்து ஏற்றுமதி செய்யப்படும் ஜவுளி ஆபரணங்கள் மற்றும் தோல் பொருட்களுக்கு ஐரோப்பிய சந்தையில் வரி விலக்கு கிடைக்கும். அமெரிக்காவின் 50% வரி விதிப்பால் பாதிக்கப்பட்டுள்ள இந்தியா ஏற்றுமதியாளர்களுக்கு இது ஒரு பெரும் வரப்பிரசாதமாக பார்க்கப்படுகிறது. வர்த்தகம் மட்டுமின்றி பாதுகாப்பு ஒத்துழைப்பு மற்றும் இந்திய தொழிலாளர்கள் ஐரோப்பியாவுக்கு செல்வதற்கான நகர்வு ஒப்பந்தமும் மொபைலிட்டி ஃபேக்ட் இதில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. உலக வர்த்தகத்தில் மூன்றில் ஒரு பகுதியை தீர்மானிக்கப் போகும் இந்த ஒப்பந்தம் சீனா மற்றும் அமெரிக்காவை சார்ந்திருக்கும் பொருளாதார நிலையை மாற்றி இந்தியாவின் மூலோபாய வலிமையை உலக அரங்கில் உயர்த்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் வரி விதிப்புகளால் உலக வர்த்தகம் ஆட்டங்கண்டுள்ள நிலையில் ஆசியாவின் இரு பெரும் சக்திகளான இந்தியாவும் சீனாவும் தங்களுக்குள் நெருக்கமான உறவை வளர்த்து வருகின்றன. இந்தியாவின் 77வது குடியரசு தினத்தை முன்னிட்டு ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கு வாழ்த்து செய்தி அனுப்பியுள்ள சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் இந்தியாவை ஒரு நல்ல நண்பன் என வர்ணித்துள்ளார். கடந்த ஓராண்டில் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவு சீராக முன்னேறி வருவதாகவும் யானையும் டிராகனும் இணைந்து நடமாடுவது உலக அமைதிக்கு முக்கியமானது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கடந்த 2020ஆம் ஆண்டு ஏற்பட்ட எல்லை மோதல்களுக்கு பிறகு முடங்கியிருந்த உறவு தற்போது வர்த்தக ரீதியாக மீண்டும் உயிர் பெற்றுள்ளது. அண்மையில் தியான்ஜினில் நடைபெற்ற ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சிமாநாட்டில் பிரதமர் மோடியும் ஷி ஜின்பிங்கும் சந்தித்து உரையாடியது இந்த முன்னேற்றத்திற்கு முக்கிய மைல்கல்லாக பார்க்கப்படுகிறது. அமெரிக்கா இந்திய பொருட்களுக்கு 50% வரியை விதித்துள்ள நிலையில் சீனாவிலிருந்து நேரடி விமான சேவைகள் மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளதும் சீன முதலீடுகள் மீதான கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்க மாற்றங்களுக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. ஜம்மு காஷ்மீரில் ஏற்பட்டுள்ள கடும் பனிப்பொழிவால் ஸ்ரீநகர் பன்னாட்டு விமான நிலையத்தில் சுமார் 50 விமானங்களின் போக்குவரத்து ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் குளிர்காலம் உச்சத்தை நெருங்கியுள்ளதால் தலைநகரமான ஸ்ரீநகரில் பனிப்பொழிவு அதிகரித்துள்ளது. இதனால் சுற்றுலாத்துறையை மையமாக கொண்டுள்ள ஸ்ரீநகரில் பெரும்பாலான போக்குவரத்து வசதிகள் கடும் பாதிப்படைந்துள்ளன. இந்த நிலையில் ஸ்ரீநகரில் உள்ள பன்னாட்டு விமான நிலையத்தில் இன்று 50 விமானங்கள் போக்குவரத்து ரத்து செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து மோசமான வானிலையின் காரணமாக அந்த விமான நிலையத்தில் இருந்து புறப்பட வேண்டிய 25 விமானங்களும் 25 விமானங்களின் வருகையும் முழுவதுமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதனால் குடியரசு நாள் விடுமுறையை கொண்டாடுவதற்கு ஜம்மு காஷ்மீரில் சென்ற நூற்றுக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வீடுகளுக்கு திரும்ப முடியாமல் தவித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இனி இன்றைய வெளிநாட்டு செய்திகள். தென்கொரியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான வரியை 25% உயர்த்துவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். கடந்த ஆண்டு எட்டப்பட்ட வர்த்தக உடன்படிக்கையை தென்கொரியா முறையாக பின்பற்றவில்லை என தெரிவித்து டொனால்ட் ட்ரம்ப் இந்த வரி அதிகரிப்பை அறிவித்துள்ளார். இதன்படி வாகனங்கள், மரம், மருந்துகள் மற்றும் ஏனைய அனைத்து பரஸ்பர வர்த்தக பொருட்களுக்கும் விதிக்கப்பட்டிருந்த 15% வரியானது இனி 25% அதிகரிக்கப்படும் டொனால்ட் ட்ரம்ப் தனது சமூக ஊடக பதிவொன்றில் குறிப்பிட்டுள்ளார். உடன்படிக்கையின்படி அமெரிக்கா தனது வரிகளை விரிவாக குறைத்துள்ள போதிலும் தென்கொரியா நாடாளுமன்றம் அந்த உடன்படிக்கைக்கு ஒப்புதல் வழங்குவதில் மந்தகதியில் செயல்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அமெரிக்காவின் இந்த தீர்மானம் குறித்து தமக்கு உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை என தென்கொரியா தெரிவித்துள்ளது. இந்த விடயம் குறித்து வாஷிங்டனுடன் அவசர பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்க விரும்புவதாகவும் தென்கொரியா கூறியுள்ளது. இந்நிலையில் கனடாவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள தென்கொரிய தொழில் அமைச்சர் கிம் ஜாங் குவான் விரைவில் வாஷிங்டன் சென்று அமெரிக்க வர்த்தக செயலாளர் கவார்ட் லட்னிக்கை சந்திப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ஸ்கொட்லாந்தின் ரோசெட்ஸ் மற்றும் பிரான்சின் டன்கிர்க் துறைமுகங்களுக்கு இடையே நேரடி சரக்கு மற்றும் பயணிகள் படகு போக்குவரத்து சேவை இந்த ஆண்டு இறுதியில் தொடங்கப்பட உள்ளது. 16 ஆண்டுகளுக்கு பிறகு ஐரோப்பாவுக்கு நேரடி போக்குவரத்தை தொடங்குவது சுற்றுலா பயணிகளிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. டேனிஷ் நிறுவனமான DFDS இயக்கவுள்ள இந்த 20 மணி நேர பயண சேவையானது ஸ்கொட்லாந்து பொருளாதாரத்திற்கு சுமார் 11.5 மில்லியன் பவுண்டுகள் வருமானத்தை ஈட்டித் தரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுமார் 40 பில்லியன் யூரோ மதிப்பிலான டன்கிர்க் துறைமுக மறுசீரமைப்பு திட்டத்தின் ஒரு பகுதியாக இது அமைய உள்ளது. தற்போது பசுமை தொழில் மையமாக மாற்றப்பட்டு வரும் டன்கிர்க் துறைமுகத்திற்கான இச்சேவைக்காக ரோசை துறைமுகத்தில் எல்லை கட்டுப்பாட்டு பகுதிகள் துரிதமாக தயார் செய்யப்பட்டு வருகின்றன. இனி இன்றைய விளையாட்டு செய்திகள். பெண்கள் பிரீமியர் லீக் 2026 சீசனில் வாதோராவில் நடைபெற்று வரும் போட்டியில் RCB Mumbai Indians அணிகள் விளையாடி வருகின்றன. நாணய சுழற்சியை வென்ற RCB பந்துவீச்சை தேர்வு செய்தது. அதன்படி மும்பை இந்தியன்ஸ் அணியின் கேலோ மெத்தியூஸ், சஜீவன் சஜானா ஆகியோர் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக களமிறங்கினர். சயானா 7 ஓட்டங்களுடன் ஆட்டமிழந்தார். அடுத்து மெத்தியூசுடன் not Sciver front ஜோடி சேர்ந்தார்கள். இந்த ஜோடி அபாரமான ஆட்டத்தை வெளிப்படுத்தியது. மெத்தியூஸ் 39 பந்தில் 56 ஓட்டங்களுடன் ஆட்டமிழந்தார். மறு முனையில் விளையாடிய not Sciver front அபாரமாக விளையாடி 57 பந்தில் சதம் விளாசினார். இதன் மூலம் பெண்களுக்கான பிரீமியர் லீக்கில் சதம் அடித்த முதல் வீராங்கனை என்ற சாதனையை படைத்துள்ளார். இவர் இங்கிலாந்து வீராங்கனை ஆவார். சதம் விளாசிய அவர் 16 பவுண்டரிகள் ஒரு சிக்சருடன் 100 ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழக்காமல் இருந்தார். இவரது சதத்தால் மும்பை இந்தியன்ஸ் 20 ஓவர்களில் 4 விக்கெட் இழப்புக்கு 199 ஓட்டங்களை குவித்துள்ளது. இதனை அடுத்து 200 ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்பாடிய RCB அணி 20 ஓவர்கள் நிறைவில் 9 விக்கெட்டுகள் இழப்புக்கு 184 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றது. மும்பை இந்தியன்ஸ் அணி 15 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மாங்குளம் ஆதார மருத்துவமனையில் புனரமைக்கப்பட்ட விடுதிகள் திறப்பு. சுதந்திர தினத்தை கரிநாளாக பிரகடனப்படுத்திய யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் வடகிழக்கில் போராட்டத்துக்கு அழைப்பு. யாழ்ப்பாணம் கோட்டை மீளமைப்பு தொடர்பில் சுமந்திரன் நேரில் ஆய்வு. ட்ரம்ப் ஒரு முரடர், சலுகை எதிர்பார்க்காதீர்கள், அல்பானிஸை எச்சரிக்கும் மால்கம். பயண நேரத்திற்கு 3 மணி நேரத்துக்கு முன் விசா ரத்து, லேபர் அரசு மீது சமி யாகூத் கடும் சாடல்.
இந்தியா ஐரோப்பிய ஒன்றியம் இடையே மதர் ஆஃப் ஆல் டீல் கையெழுத்தானது. அமெரிக்காவுக்கு பதிலடியாக இந்தியா சீனா இடையே நெருங்கும் உறவு. தென்கொரியா இறக்குமதி வரிகள் 25% உயர்வு. ஸ்கொட்லாந்து பிரான்சிடையே நேரடி கப்பல் சேவை ஆரம்பம். இத்துடன் இன்றைய இரவு நேர பிரதான செய்தி அறிக்கைகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.